வணக்கம், Anthonyin Alapparaigal. மெயின் பிக்சரை பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பிக்சரை பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா யார் பார்த்தீங்கன்னா, இது வந்து பின்னாடி உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட மாமியார், அவங்க அத்தை மாமா ஒய்ஃபு. இப்போ அவங்க வந்து அவங்க வீட்டுக்கு நாங்கள் சும்மா வந்திருக்கோம். என்னத்தா மூஞ்சி கழுவுறிய, அரிசி களைஞ்சு?
நல்லா இருக்கு முகம்.
முகம் நல்லா இருக்குமா?
ம். அப்ப எங்க எங்க அத்தையோட முகத்தின் அழகு ரகசியம் இதானா?
டிப்ஸை கேட்டுக்க நாளைலேருந்து கை. ஆமாம். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கடைக்காரில் போட்டு செய்கிற இடத்துக்கிட்ட இருக்காங்களா, இருந்து இதை பூரா அள்ளிட்டு வந்திருக்காங்க. ஒரு நாள் இதை ஆட்டையை போடலாம்னு நான் பிளான் பண்ணேன். ஆனால் அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒலைய வச்சுட்டு ஆள் இப்போ அரிசி போட்டு சோறாக்கிட்டு நான் வந்தேனா என்கிட்ட அவங்க சொன்னாங்க, ஏன் சுமித்ரா இன்னைக்கு அக்கா குழம்பு வைக்கிறேன், நீ நான் குழம்பு வைக்கிறது நீ வீடியோ எடுத்து போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நம்ம பயங்கரமாக இன்றைக்கி வந்து மீன் குழம்பு வைக்கிற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து ஜெஸ்கிளீன் அத்தை ஸ்டைலில் எப்படி குழம்பு வைக்கிறாங்கன்னு வீடியோ முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம்.
அரிசி போடும்போது எல்லாரும் கவனிச்சிங்களா? குருசு போட்டு அரிசி போடுறாங்க. என்னட்டே இந்த நல்ல பழக்கம் இருக்குது. அரிசி போடும்போது ஏசு குருசு போட்டு அரிசி போடுவோம். ஏன்னா அது எதுக்காகன்னு அது எனக்கு தெரியாது. எதுக்காகத்தா?
என்றைக்கும் நம்மளுக்கு இந்த அண்ணன் நம்மளுக்கு கிடைக்கணும்.
அதுக்காகனா இந்த அண்ணன் நமக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக சிலுவை போட்டு போடுறோம். சூப்பர். ஆனால் நாங்கள் வைக்கிற மாதிரிலாம் அவங்க குழம்பு வைக்க மாட்டாங்க. நான் பார்த்துருக்கேன், இவங்க குழம்பு வைக்கிற ஸ்டைலே வேற மாதிரியா இருக்கும். பாருங்க, இதான் அவங்க வீடு. அப்படியே பயங்கரமாக வச்சுருக்காங்களா?
எங்க வீடு உள்ள போகும்,
உள்ள இருக்க அவங்க வீடு அந்த இருக்கு பாருங்க வாசல். இது பார்த்தீங்கன்னா இது அடுப்படியாக யூஸ் பண்ணிக்கிருக்காங்க.
வெளியில
சும்மா பார்த்தீங்க, இதுதான் எங்கள் தெருவு.
வேற உங்க இடம்.
இது எங்கள் அந்தனியார் கோயில் இருந்தா இருக்கு. அதுக்கப்புறம் இது பஸ் ஸ்டாண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் செம்ம கூலிங்காக செம்ம சூப்பராக இருக்கும். இந்த இடம் பாருங்க இப்படி வச்சிருக்காங்க. விட்டுறேன். இங்க பாருங்க, கல்லுப்பு போடுறாங்க சாப்பாட்டுக்கு. குழம்பு என்ன மீன்
எடுத்துடணும், நம்ம எடுக்க முடியாதும்மா. ஒரு பொருள் ஒருத்தர் பொருள் எடுக்கிறோம்னா நம்ம எடுக்கக்கூடாது. இங்கேயும் சொன்னாப்புல நீங்க என்ன ரெண்டு.
யாருங்க பக்காவா? இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப நாள் ஆசை ஜெஸ்கிரீன் அவங்க அத்தையை வந்து வீடியோ எடுத்து போடணும். அது எப்படின்னா சமையல் வீடியோ கிடையாது, அதையும் மீறி ஒரு பக்காவான விஷயம் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டுக்காரவங்க கடலுக்கு போயிட்டு வர்றதுக்கு முன்னாடியே உங்கள் அத்தை வந்து கடற்கரை போயிடுவாங்க. உண்மையாகவே ரொம்ப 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 திறமையான ஒரு பெண்மணி. உண்மையாகவே அவங்ககிட்ட இருந்து நான் நிறைய கற்றுருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பராக வீட்டை வந்து வீட்டில் இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் பண்ணணும், பொம்பளைனா இப்படி தான் இருக்கணும் அப்படி சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு எங்கள் மீனவ கிராமத்தில் இப்போதைக்கு இந்த அக்கா தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்காரவங்க கடலுக்கு போயிட்டு வந்த உடனே கடற்கரை போய் வலையெல்லாம் கழிச்சு ஏற்றி எல்லாமே பண்ணிட்டு சாயந்தரம் 4 மணிக்கு மேலே வந்து அதுக்கப்புறம் சாப்பாடு செஞ்செல்லாம் உட்காந்து சாப்பிடுவாங்க. அதை வந்து நான் டெய்லி பார்த்துருக்கேன். அதையும் அவங்க ஒரு டைம் கூப்பிட்டாங்க, நீ ஃப்ரீயாக இருந்தா வா, அங்கே வலை கழிச்சு எல்லாம் பண்ணுறது பூரா நீ வீடியோ எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்னன்னு தெரியல, எனக்கு அங்கே போகவே முடியல. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நீங்கள் கமெண்ட்ல சொன்னீங்கன்னா அவங்களோட அந்த ரொட்டீன் வீடியோவை கண்டிப்பாக உங்களுக்காக நான் எடுத்து போட ட்ரை பண்ணுறேன். போட்டுடலாமாத்தா?
போட்டுறலாம்.
போட்டுடலாம், போட்டுடலாம். உண்மையா பயங்கரமா இருக்கு. ஜஸ்ட் உனக்கு தெரியுமா அத்தை பத்தி? இவளுக்கு இந்த மாதிரி செல்வ நம்பர் தான் தெரியும் மக்களே. உட்காந்து உட்காந்து
அது விட்டு அவரே
செல்வன மகள்னா
திடீர்னு பார்ப்பீங்க, என்னடா வீட்டில் கிடந்தவளுக்கு எந்த பக்கம் வந்திருக்காளேன்னு சொல்லிட்டு. இங்கிட்டு தான் பார்த்தீங்கன்னா எங்கள் மதினி வீடு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா எங்கள் மதினியோட பெஸ்ட் ஃப்ரெண்டு வீடு இது.
ரெண்டு.
அவங்க வந்து உயிர் தோழிகள். அதனால எங்கள் அத்தாச்சி வந்து இங்கே இருந்தாங்களா, அதனால நாங்கள் வந்து இங்கே வந்து உட்காந்துட்டோம். சோறு கொதிச்சுட்டே.
என்ன கண்ணாடி வச்சிருக்கா? கண்ணுலையோ
பார்த்தீங்கன்னா மீன் ஆயிரத்துக்கு முன்னாடியே மண் சட்டியில் கல் உப்பு போட்டு எடுத்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாரும் இந்த மீன் பேர் என் வாயால் கேட்டு கேட்டு சலிச்சு போயிருப்பிய. இப்போ எங்கள் அக்கா சொல்லுவாங்க, சொல்லுங்க தா.
ஒரு ஊளி மீன்,
ஆ காட்டுங்க. இப்போ ஒரு ஊளி மீன்,
ஒரு ஊளி மீன், ஒரு பாறை, இது ரெண்டும் பொன்னாம்பாறை.
பொன்னாம்பாறை பார்த்துக்கிறீங்க. இது எல்லாத்தையும் போட்டு ஆஞ்சு குழம்பு வைக்க போகிறாங்க. அன்னைக்கு ஒரு நேரம் இந்த அருவாமனையில் ஆயமாக தான் ஜஸ்ட்லின்னு கையை வெட்டிருச்சு.
ம்.
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
யாருக்கு? எனக்கா?
உங்களுக்கு தானே கையை வெட்டுச்சு ஒரு நேரம்.
ஆமா.
முழுசாவே வா.
அது சின்ன மீன் தானே.
குட்டி மீன் இது.
ம்.
ஐயோ,
ஐயையோ. நீங்க இவ்வளவு நேரம் போய் என்ன செஞ்சீங்க?
எஸ், இங்க பாத்துக்கிறீங்க, எங்க ஊர் முருங்கைக்கா எத்த தண்டியா இருக்குது. எங்கதான் வர சந்தியா? உங்க மக வீட்லயா? முருங்கை மரம் நிக்கிதாக்கு. எனக்கு முருங்கைக்கீரை திங்கன்னு போல ஆசையா இருக்கு. பரிசுறீங்களா?
எங்க வெட்டின பீஸ் இங்க போட்டிகளாக்கும் எனக்கே தெரியல. நான் தேடிக்கிட்டு எங்கடா வெட்டின பீஸை காணுங்க. குக்கு மீன் குழம்பு சாப்பிட வந்திருக்கீங்களா? குழம்பு கிடைக்காது, ஓடுங்க. அந்த எத்தாச்சு நீங்க சொன்ன காக்கா எங்க? ஆமா, உங்க கோழி கூடெல்லாம் வச்சிருக்காங்க. எங்கடா அவனை காணோம்? கூடு மட்டும் தான் இருக்கு. வலச போறீங்க இல்லைன்னா சரக்கு சரக்கு.
என்ன அம்மா திருப்பி கொடுத்தாங்க? மீன் உலசுறது.
ஆமா, அப்படியா? மண் சட்டியில தான் மீனே உலசணும் தாத்தா, அப்பதான் நல்லா இருக்கும்.
பளிச்சுன்னு வந்துடும். மீன் ஆஞ்சிட்டு இப்படி தண்ணி ஊற்றி வச்சிடணும். தண்ணி ஊற்றி வச்சா தான் குழம்புல எடுத்து போட நல்லா இருக்கும்.
பாருங்க மக்களே, சோத்தை நிமித்து நீர் வத்த போட்டாச்சு. துணியை ஈரமாக்கி பானையை சுற்றி பச்சக்கு பச்சக்குன்னு உடைப்பாங்க. இதெல்லாம் பார்த்துருக்கேன்.
கருவேப்பிலை.
குழம்பு வந்து இவங்க தக்காளி வெங்காயம் வதக்கி தான் வைப்பாங்க. அதுக்கு குழம்புக்கு தேவையான எல்லா பொருளும் எடுத்து வச்சுருக்காங்க பாருங்க. பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு, தக்காளி, அது சின்ன வெங்காயம், அப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய். குழம்புக்கு போகிறதுக்கு முருங்கைக்காய். இதில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது சத்தியமாக. புளி ஊற போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, என்ன பாட்டில் மட்டும் பார்த்துக்கிறீங்க எல்லாரும். என்னது இது?
வெந்தயம், பெருஞ்சீரகம்.
வெந்தயம் சோம்பையும் போட்டு கலக்கி வச்சிருக்கீங்களா? சிப்புரா இங்க பாருங்க. அழகா இருக்கா? பறந்து போகுது பாருங்க சல்லன்னு. புறா. உங்களுக்கு ஒன்று தெரியுமா தனசீலி அக்கா? நம்ம சொல்லி வச்சிருக்கோம், கடற்கரை ஏரியாவில் எல்லாருமே குழம்பு கூட்டி தான் குழம்பு வைப்பாங்கன்னு. ஆனால் நீங்கள் எப்படி இது தக்காளி வெங்காயம் வதக்கி வைக்க போறீங்கன்னு எனக்கு குழம்பு வைக்கும்போது சொல்லுவீங்களா? சொல்லுவீங்களா?
என்னது?
இல்லை நம்ம
குழம்பு இது தேங்காய் இல்லாமல் வைக்கிறதுனால நான் இப்படி தான் வைப்பேன். எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததுலேருந்து நான் இப்படி தான் வைப்பேன்.
இப்படி வெட்டி போட்டுக்கணும்.
சின்ன வெங்காயம்.
குழம்புக்கு கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சைக்காய், இன்னும் தக்காளி சேர்க்கணும்.
வெள்ளைப்பூடு, யாருங்க தக்காளி பாருங்க, எங்கள் ஊர் தக்காளி.
எடுக்கல இது கூட மறுபடியும் எதிர் பண்ணுவாங்க.
ம், இந்த வீடியோவாக்கா நாளைக்கு போடுவேன்.
போடுறத எப்போ போடுறோம்?
எங்கள் அத்தா செல்லேருந்து வாங்கி பார்த்துருங்க. சரியா?
எனக்கு மட்டும் ஒரு சேனல். தக்காளி இப்படித்தான் வெட்டணும்.
ம்,
எப்போவுமே இந்த இதை எடுத்துடணும்.
அதை எடுத்துடணும். முருங்கைக்காய் பாருங்க. ஆ, எங்கள் வீட்லேயும் முருங்கைக்காய் இருக்குதா? எங்கள் அம்மாலாம் முருங்கைக்காய் பறித்து குழம்பு வச்சுருவாங்க டக்கு டக்குன்னு.
இப்படி எடுத்தோம்னா இது வாயு, அதனால இப்படியே இருக்கணும்.
ம், அவ்வளோதான் சொல்லி கொடுத்துட்டாங்க. தோலை உரிக்கவே கூடாது முருங்கைக்காய்க்கு, வாய்வான். அதனால அப்படி முழுசா போட்டேன். எது சொல்லிட்டு நீங்களே உரிக்கிய
அது வந்து
தெரியாமல் வந்துருச்சுண்ணே. அப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினாக இது வந்து எங்கள் வீட்டு குழம்பு மசாலா பொடி. இந்த பொடி எங்கள்கிட்ட தான் அவங்களையும் வாங்கியிருக்காங்க. இந்த பொடியை வச்சு தான் குழம்பு வைக்க போகிறாங்க. நல்லா அந்த சக்கையெல்லாம் அள்ளி போட்டு தீயை போட்டாங்க. குழம்பு இந்த குழம்பு சட்டிலையா? ம், ஒன்று ஒன்றா சொல்லுங்கண்ணா. குழம்பு பண்ணும் போதெல்லாம் நீங்கள் நினைக்கலாம் இவங்க பேச மாட்டேங்காங்கன்னு. இவங்க ஒரு பயங்கரமான ஆள் உண்மையாகவே. எங்கள் ஊரில் தனசீலி அக்கா இருக்கிற இடத்துல சிரிப்பும் கும்மாளமாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு திறமையாக பேசி எல்லாரையும் வயிறு புண்ணாக சிரிக்க வைக்கிறோம்.
எண்ணெய் கூட கொஞ்சம் ஊற்றணும். இந்த தேங்காய் இல்லாமல் வைக்கலாம், கொஞ்சோண்டு கூட கொஞ்சம்.
என்ன கூட கொஞ்சம் தருவோம். பார்த்தீங்கன்னா தனசீலி அக்காவுக்கு புகழ்ச்சி பிடிக்காது. அதனால நான் பேசும்போது அதை கவனிக்கவே இல்லை பாருங்க. அந்த ம், அடுத்து
பெருஞ்சீரகமும் வெந்தயமும். அடுத்து வெள்ளைப்பூடு.
ம்,
வெள்ளைப்பூடுக்கு அடுத்து வெங்காயம்.
சின்ன வெங்காயம்,
அதுக்கு அடுத்து தான் கருவேப்பிலை போடணும்.
பச்சைக்காய்.
அதுக்கப்புறம் தக்காளி.
தக்காளி.
இது எல்லாமே மீன் குழம்புக்கு. இது வந்து நான் ஏன் இப்படி வைக்கணும்னா, எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததுலேருந்து நான் தேங்காய் இல்லாத குழம்பு இப்படி தான் வைப்பேன்.
ஆமாம்,
கல் உப்பு போடணும். கல் உப்பு இப்படிதான் போட்டு மூடி வச்சிருவேன். இப்போ கையில் நண்டு கழிச்சதுனால அந்த சூடு பிடிக்க முடியாது.
நீங்கள் நண்டு கழிக்கிற வீடியோ தான் அடுத்து. தனசிலியக்கா கையை காட்டுங்க அக்கா. நண்டு கழிச்சதா டெய்லியுமே எங்கள் அக்கா போய் தனசீலி அக்கா போய் டெய்லியும் அவங்க வீட்டுக்காரங்களுக்கு உதவியாக வலை கழிச்சிட்டு வருவாங்க.
இந்த இது பூரா அப்படியே சேர்ந்து சேர்ந்து இப்போ நல்லா அவிஞ்சிட்டு இப்போ புளி ஊற்ற போகிறோம். மசாலா பொடியை போட்டுட்டு புளி ஊற்று.
ஆ, இது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு மசாலா பொடி, குழம்பு மசாலா பொடி.
அதோட இப்போ புளி மீன் எடுத்து போட்டுட்டு கொஞ்சம்
இப்போ சக்கையை உள்ளி போட்டுட்டு தீயை வேகமாக எரிய விட்டுட்டு என்ன அப்போ தானே நறுக்குன்னு கொதிக்கும்.
இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு, கல் உப்பு இன்னும் கொஞ்சம். அதுக்கடுத்து மீன்
இங்கே பாருங்க,
அலசி வச்சிருக்கிற மீனில் அதை இப்போ தண்ணிக்குள்ளே வச்சிருக்கிறத எடுத்து இன்னும் கொஞ்சம் இப்படி இன்னொரு தண்ணியில் இப்படி போட்டு
இந்த தண்ணிக்குள்ள போட்டு முடிஞ்சுங்க.
இது கொதிக்கவும் தான் முருங்கைக்காய் போடணும்.
குழம்பு கொதிக்கும் முருங்கைக்காண்ணா அப்படியே மூடி வச்சுட்டாங்க, அவ்வளோதான்.
குழம்பு கொதிச்சுட்டு என்னோட முருங்கைக்காய்.
குழம்பு உண்மையாவே சரியான கமகமன்னு இருக்கு மக்களை. வாசனை மூக்கு தொலைக்குது. முருங்கைக்காய் போட்டு அடுத்து மூடி வைப்பீங்களோ? குழம்பு வாசனை வேற என்னைய வேற இழுக்கு.
அத்தி சூடா
இப்போ அந்த கறி சட்டிலேருந்து வேற சட்டியில மாற்றி தான் வீட்டுக்குள்ள தூக்கி வைப்பாங்களாம். பார்த்து கவனம், பார்த்துதா.
சாப்பிடல எல்லாரும். போறோம்.
அந்த கோயில் திருவிழா தானே? தரவக்குளத்துல அந்த கோயில்.
ஜஸ்கிரீனா, நீ தான் உங்க அத்தை வச்ச குழம்பு டேஸ்ட் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்ல போற எல்லாருக்கும். எல்லாரும் ஆர்வமா இருப்பாங்கல்ல தனத்தா தனசியக்கா?
அவங்க வீட்டுக்காரவங்களை போடுறாங்க.
வா தாத்தா முன்னால் உட்காந்து நீ சோறு தின்னு.
இதான் அவங்க வீட்டுக்காரர்.
இதான் அவங்க வீட்டுக்காரவங்க. என்னத்தா சொல்லும்போது எப்படி முகத்துல ஒரு சந்தோஷம் வருங்க.
பார்க்க தானே குழம்பு தண்ணியாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது.
இந்த குழம்பு செம்ம டேஸ்டா இருக்கும் தெரியுமா?
எனக்கு மண்டை வாங்கி.
உனக்கு வைக்கவா? இன்னொரு குழம்பு அப்போ வண்டிக்காரன் குழம்பு.
வண்டிக்காரன் குழம்பா? அதுவும் இப்படித்தானே இருக்கும்.
அப்படின்னா
அது சக்கம் புக்கான்னு வைக்கிறது. மசாலா ஊற்றிக்கிட்டு புளியை கரைச்சி ஊற்றி விட்டு மசாலா ஊற்றி சப்பல சலப்பலன்னு வச்சு தின்னானே சோறு அந்த மாதிரியே தான் போகும் சர சரன்னு.
கடல் மேல தானே?
ம்.
பயந்துட்டேன். கியான்டா ஸ்கூலுக்கு போயிட்டு இங்கிட்டே ஆளை கட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க.
சாப்பிட்றோம். நாங்கள் வச்ச குழம்ப நாங்களே டேஸ்ட் பார்க்குறோம்.
நீங்க வச்ச குழம்பு டேஸ்ட் சொல்றது உங்க மருமகன் வந்திருக்கா.
சொல்லுங்க.
சொல்லுங்க.
செஸ்கிளிமா.
ஜெஸ்கிளீனே, உனக்கு தான் வெயிட்டிங். எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கா? சரி, அவங்ககிட்ட கேட்போம். என்ன உங்களுக்கு குழம்பு எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குமா.
நல்லா இருக்குன்னு சொன்னா தானே சோறு தருவாங்க அடுத்து.
இல்லை, குழம்பு உண்மையிலே ருசியாக இருக்குல்ல மச்சான்? ஆனால் குழம்பு போதுமா?
கடலுக்கு போயிட்டு வந்து மீனெல்லாம் கழிச்சிட்டு நண்டு கழிச்சிட்டு குடும்பத்தோடு வந்து கொஞ்சோண்டு குழம்ப வச்சு அப்படியே எப்படி டெய்லி சாப்பிடுவாங்க. இதுதான் இவங்களோட தினமும் லைஃப் ரொட்டீன். இப்படி தான் போயிட்டுருக்கு ரொட்டீனு. இவ ரொட்டீன் எங்க எப்படின்னா எப்படியோ போய்கிட்டு இருக்கு. அவளுக்கே தெரியல எப்படி போகுதுன்னு. என்னைய?
அந்த கேனை தாண்டி பறந்துருவேன்.
எங்க அத்தை வச்ச குழம்பு ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு.
ம்.
ஏன்னா பார்க்க தண்ணி மாதிரியா இருக்கு, நல்லா இருக்காதுன்னு நினைச்சேன். ஆனா சோத்துல ஊத்தி சாப்பிட பயங்கர டேஸ்டா இருக்கு.
ஆ ஆ
எங்க அத்தை வள கழிக்கிற வீடியோ வேணுமா சொல்லுங்க, உடனே போட்டுருவோம்.
ஆமா, உடனே ஓட்டுருவான்.
வேணுமா? உடனே போட்டுருவோம்.
டீல உண்மையா அவங்க ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் போடுவாங்க.
மொத்தத்துக்கு ஒரு சிங்க பெண், எல்லாத்துலயும் டேலண்டான ஆள்.
ம். பாய் சொல்லுங்க எல்லாரும்.
பாய்.
பாய்.